அனிமல்ஸை கொல்லாமல் நான்வெஜ் வந்து சாப்பிட முடியுமா? இனிமேல் சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருந்திருப்பாங்க. ஒரு சில கில்ட்டி ஃபீலிங் வந்து ஏற்பட்டிருக்கும். அதனால வந்து நான்வெஜ் சாப்பிட விட்டுருப்பாங்க, அவங்க வீகனாக மாறி இருப்பாங்க. சமூக வலைதளத்தில் அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா டிபேட்டு நடக்கும், நாங்கள் ஏன் வந்து நான்வெஜ் சாப்பிடணும், ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு. அது பேர் தான் வந்து artificial meat. அது என்ன artificial meat அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு meat அப்படிங்கிறது நம்ம கறி கடையில் பார்த்துருப்போம். வெட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸாக வரும், இல்லைனா வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பாகமாக வெட்டி வெட்டி பார்த்து நம்ம வந்து வாங்கியிருந்திருப்போம் இல்லையா? இது எப்படி நம்ம ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. எப்படி கொண்டு வர முடியும் பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்டெம் செல்லாம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும் லைட்டாக. ஸோ ஸ்டெம் செல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரா மெட்டீரியல், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ரா மெட்டீரியல். அதாவது இந்த உடம்பு உருவாகிறதுக்கான மிக முக்கியமான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல் தான். அதாவது எல்லா உயிரும் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு கரு உருவாகும் இல்லையா? அந்த கரு தான் வந்து ஸ்டெம் செல். ஓகே, அந்த கருவில் இருக்கக்கூடிய ஸ்டெம் செல் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன ஸ்டெம் செல் வந்து ஒரு முழு மனிதனாக வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வளரும். ஸோ அதுதான் வந்து அதோடைய ப்ராசஸ். ஒரு ஸ்டெம் செல்னால உடம்புல எந்த பாகமாக வேணாலும் மாறிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டெம் செல் வந்து மசிலையும் வளர்க்கும், அதே மாதிரி போன்ஸையும் வளர்க்கும், ஃபேட்டையும் வளர்க்கும். கண்ணு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கண்ணு கூட வந்து ஒரு ஸ்டெம் செல் தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆர்கனை வேணால் வந்து ஸ்டெம் செல்லால் டெவலப் பண்ண முடியும். ஸோ அந்த ப்ராக்ரஸை வச்சு தான் வந்து இந்த artificial மீட்டுக்குள்ளேயே வந்து வந்திருக்காங்க. அந்த artificial மீட்டுக்கு மிக முக்கியமான ஒன்று ஸ்டெம் செல். ஸோ இந்த ஸ்டெம் செல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட அந்த meat, ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கனோ இல்லை மட்டனோ இல்லை பிக்கோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம் செல்லை எடுத்து லேபுக்கு போகிறாங்க. லெபார்டரியில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயோரியாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கேன் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதாவது பிராய்லர் மாதிரி இருக்கும், அந்த நம்ம டீ கடையில் பார்ப்போம்ல அது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம் செல்ஸை வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டெம் செல் வளர்ற தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸும், அதாவது பொதுவாக நம்ம எப்படி ஆடு மாடுகளுக்கு கொடுத்து வளர்ப்போம், ஸோ அதுக்கு நியூட்ரிஷன் உள்ளே போகும்ல, ஸோ அதை விட டபுளாகவே கொடுக்குறாங்களாம். ஸோ அந்த மாதிரி நியூட்ரிஷன் கொடுத்தோடனே அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வளர ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு கேன் அப்படிங்கிறது நம்ம உடம்பு மாதிரி நினச்சிக்கலாம். ஒரு உடம்புக்குள்ளே ஒரு உறுப்பு எப்படி வளருதோ அதே மாதிரி அந்த கேனுக்குள்ளே வந்து அந்த ஸ்டெம் செல் வந்து வளரும். வளர்ந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூவாக மாறும். மசில்ங்கிறது ஒரு டிஷ்யூ தானே. ஸோ டிஷ்யூவாக மாறினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து ஒரு வடிவம் இல்லாமல் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கஃபோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் அச்சு, அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த உருவாக்கப்பட்ட டிஷ்யூ வந்து வைப்பாங்க. ஸோ டி அந்த டிஷ்யூ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வடிவமத்தில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கறியாக வந்து டெவலப் ஆகி வரும். ஸோ அது வந்து ஒரு ப்ராசஸாக இருந்தது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்னும் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல் எடுத்துட்டு அதோட கொஞ்சம் கொலாஜன், அதுக்கப்புறம் அதோட ஹைட்ரோஜெல் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பயோ இங்க் மாதிரி வந்து கொண்டு வந்துருவாங்க. அது என்ன பயோ இங்க்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த பயோ இங்கை வச்சு த்ரீ டி பிரிண்டிங்க்கு போவாங்க. இப்போ நம்ம ஒரு பிரிண்டிங் கான்செப்டில் ஒரு த்ரீ டி பிரிண்டிங் போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி அந்த கறி உண்மையிலே இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க வடிவமைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் ஒரு லெக் பீஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லெக் பீஸில் வந்து கொழுப்பு எங்கே இருக்கும், அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த லேயர் வந்து எவ்வளோ திக்காக இருக்கும், அப்புறம் கீழே இருக்கக்கூடிய லேயர் எவ்வளோ திக்காக இருக்கும், இதை மாதிரி அந்த ஒரு டென்சிட்டியை வச்சு அதை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ வந்து கடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு உண்மையான கறி மாதிரியே ஃபீல் ஆகும். அப்புறம் அந்த கறியை வந்து நம்ம பிப்போம் தெரியுமா, ஸோ பிக்கும் போது அந்த டிஷ்யூஸாக வந்து பிரியும் பாருங்க, அதெல்லாமே கூட வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய அந்த த்ரீ டி பிரிண்டிங் இந்த artificial meat அப்படிங்கிறது. இதோடைய விலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்குறோம் அப்படின்னா அரை கிலோவுக்கு இந்த மாதிரி நம்ம த்ரீ டி பிரிண்டிங் மூலியமாக artificial meat ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த artificial meat அப்படிங்கிறது பயன்பாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து மெரிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ வெறும் கறிக்காகவே வந்து வளர்க்கக்கூடிய இந்த பண்ணைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அது வளர்க்க தேவையில்லை. ஸோ அது வந்து ஒரு மெரிட்டாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வெஜ்ஜு பிரியர்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்றது பாவம்னு சொல்கிறவங்க, அதுக்கப்புறம் இதை வெட்டணும் வெட்டுறது வந்து பாவமாக பார்க்குறவங்க, இது எல்லாருக்கும் இவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விதமான ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். டிமெரிட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இது இன்னும் வந்து முழுமையாக நம்ம நாட்டில் இன்னும் வரலை, இது முழுமையாக வந்து மற்ற நாட்டில் வந்து ரீப்ளேஸ் ஆகலை அப்படின்னும் போது இதை பற்றின பெரிய டிமெரிட்ஸாக நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் இதை வச்சு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வந்து இது artificial meat நம்ம ஊருக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த artificial meat வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம தயாரித்தது எல்லாமே லெபார்ட்ரியில் தான். எந்த ஒரு பண்ணையிலையும் அந்த மாடு ஆடை வந்து இயற்கையாக வளர்த்து அதுக்கப்புறம் அது கறியாக்கி நம்ம வந்து சாப்பிட்றது இல்லை. ஸோ ஒரு சிந்தட்டிக்கான ஒரு சிந்தட்டிக்னு சொல்ல முடியாது, ஒரு ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்ட ரியல் meat அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து எந்த அளவுக்கு அது வந்து ஒரு ஆர்கானிக்காக இருக்கும் அப்படின்றத நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியாது. ஒரு ஆடு மாடு வளருதுன்னா நம்ம கண்ணு முன்னாடி அதுக்கு என்ன சாப்பாடு போடுறோம், அதுக்கு அது எப்படி வளருது, அதுக்கு நோய் இருக்கா இல்லையா, இது எல்லாமே தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அதை சாப்பிடக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் பிரச்சனை, பிசிஓடி பிரச்சனை, அதுக்கப்புறம் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே வந்து என்ன காரணம் அப்படின்னா இந்த ஊசி போட்டு வளரக்கூடிய சிக்கன் இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு டிமாண்ட் அதிகமாகும் பட்சத்தில் இந்த ப்ராசஸை வேகப்படுத்துறதுக்காக ஒரு ஆர்டிஃபிஷியலான விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணி அதை வந்து ஃபாஸ்டப் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸ் ஏற்படுத்தினாங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் டேஞ்சரான விளைவுகள் தான் வந்து உடம்புக்கு ஏற்படுத்தும். ஸோ future அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த மாதிரியான நிறைய artificial விஷயங்கள்லாம் வரதான் போகுது. பட் எந்த அளவுக்கு வந்து அது கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ண போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த artificial meat அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா லேபில் நியூட்ரிஷன்லாம் கொடுத்து இந்த ப்ராசஸில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லாம் ரெகுலேட் பண்ணதுக்கப்புறம் இந்த மீட்டை ஒரு வேளை வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் உண்மையிலே ஹெல்த்தியாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. இப்போ அந்த artificial மீட்டில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து vegan பேஸ்டு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் meat அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிளான்ட் மீட்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஜ்ஜிலேருந்து தயாரிக்கக்கூடிய meat அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த artificial பிளான்ட் meat அப்படிங்கிறது ரொம்ப ரெகுலேட் ஆகிட்டே இருக்குது. சிங்கப்பூரில், சைனாலலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து கிடைக்குது. இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து உ- உருவாக்கப்பட்ட ஒரு meat அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில அஹ், மைதாக்கள் இதெல்லாம் வச்சு அஹ், செஞ்ச ஒரு விஷயம் மாதிரி. ஃபார் மேகி செய்கிறாங்க, இப்போ வந்து ஆர்டிஃபிஷியலாக சப்பாத்தி வந்து நம்ம செஞ்சு விற்பாங்க இல்லையா, அது அந்த மாதிரி வந்து இந்த பிளான்ட் meat வந்து சொல்லலாமே தவிர இது வந்து அந்த artificial அந்த cultured meat இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இதுக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் என்னதான் வந்து இந்த சிந்தட்டிக்கோ இல்லைன்னா artificial மீட்டோ இது எல்லாமே வந்து உ- உருவாக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தாலும் கூட ஆஹ் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து நேச்சரையும் இயற்கையாக வரக்கூடிய அந்த ஒரு ஹெல்த்தையும் அந்த ஒரு ருசியையோ இல்லைன்னா ஒரு பெனிஃபிட்டையோ எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாலையும் தர முடியாது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது நிறையா வாட்டி வந்து இயற்கையை நமக்கு வந்து உணர்த்தி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த artificial மீட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.